கண்ணியமிக்க மகினியே சபர் மாதத்தினுடைய கடைசியிலும் ரபீல் லவ்வல் தொடங்கக்கூடிய ஒரு நிலையிலும் நாம் எல்லாம் இருக்கிறோம் ரபியில் லவ்வல் என்பது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலும் தான் செல்லும் அவர்களுடைய நினைவுகளை வாழ்க்கையை வரலாற்றை உணர்வு பூர்வமாக உலகமெல்லாம் நினைவு கூறக்கூடிய ஒரு மகத்தான நல்ல நாட்களாக அவைகள் அமைந்திருக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மணித சூர்நாச வரலாறுகளை நாமும் தெரிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் நம் உயிரினும் மேலானவர்கள் என்று அல்ல அருள்மறையிலே சொல்கிறார் அப்படிப்பட்ட நாயகத்தை பற்றிய செய்திகளை வாழ்வை வரலாறை நாம் அறிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவருடைய வரலாறு தெரியாமல் ஒரு மனிதன் குரானை கூட சரியாக விளங்க இயலாது இவருடைய வரலாற்றை தெரியாமல் குரான் ஷரீஃபினுடைய தெளிவுரையை கூட அவரால் புரிய முடியாது நாற்பது வருஷ காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்று ஒரு கருத்திலே குரானில் ஒரு ஆயத்து வருகிறது இந்த ஆயத்திற்கு அர்த்தத்தை எப்படி நாம் விளங்க முடியும் உடைய நாற்பது வருஷ வாழ்க்கையை விளங்காமல் இன்ன கதை குருக்கு அதையும் நாயகுமே தாங்கள் மகத்தான மிக உயர்வான குணத்தில் இருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறானே அவனுடைய வரலாறுகளை படிக்காமல் என்ன குணம் எப்படி அந்த வாழ்க்கை என்பதை தெரியாமல் அந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நாம் எப்படி புரிய முடியும் நக்கத்துக்கா நலக்கும் வீரசூல் இல்லாத்தும் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யாரும் இல்லை வாழ்வின் எந்த துறையில் வேலையில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரி அல்லாஹ் ரசூலத்தில் இருக்கிறது என்று சொல்கிறானே அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை என்னுடைய வரலாற்றை படிக்காமல் அவர்களை பற்றி தெரியாமல் எப்படி நாம் அந்த ஆயத்தை விளங்குவது எனவே நாம் எல்லா காலத்திலும் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த ரபியில் அவ்வளவு போன்ற இந்த மாதங்கள் வருகின்ற நேரத்தினுடைய வரலாற்றை மீண்டும் நினைவு கூறக்கூடியவர்களாக அவருடைய வரலாற்றை நாம் ஈடுபாட்டோடு படிக்கக்கூடியவர்களாக அதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வருடைய கண்ணியத்தை கல்வியின் அடித்தளத்தில் பதித்து வைப்பதற்குண்டான ஒரு உன்னதமான உயர்நிலையை பேணக்கூடியவர்களாக நாம் ஆகியிருக்க வேண்டும் வரலாறு என்பது பல அதிசயங்களை சந்தித்திருக்கிறது அல்லாசருடைய வரலாறு அல்லாஹுடைய சூழலை வரலாறு பல அதிசயங்களை கொண்டது ஒவ்வொரு கட்டமும் வித்தியாசமானது அதே போல ரசூருடைய வரலாறு என்பதிலே பல்வேறு நிலைகள் என்று சொன்னாலும் ஒரு தனிப்பட்ட மனிதரை பற்றி இந்த உலகத்தில் இவ்வளவு செய்திகளை ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி இவ்வளவு செய்திகளை உலகத்தின் எந்த மனிதருடைய வரலாற்றில் பார்க்க இயலாது அதிலும் பதிவு சாதனைகள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம் இன்னும் சொல்ல போனால் சூசல்ல செலவர்களை பற்றிய ஒரு உருவ சித்திரம் ஒரு போட்டோ கூட கற்பனையில் இல்லை கற்பனையில் கூட இல்லை சொல் எப்படி இருப்பாங்க என்பதை உண்டான ஒரு போட்டோவோ ஒரு கற்பனை சித்திரமோ அவர்களை பற்றி எந்த ஒரு நிழல் படமோ இல்லாத ஒரு நிலை அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை பற்றி இன்றைய பதிவு சாதனங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதரை பற்றி கூட அவ்வளவு செய்தியை உண்டா நாம் வா கற்பனையான செய்திகள் என் நரகமாக்கட்டும் எதுவும் சொல்லூடாது என்று சொன்னவர்கள் என்னை பற்றிய யாராவது ஒரு பொய் செய்தியை எதிரிகள் கூட செல்லா செல்லவர்கள் பொய்யர் என்று சொன்னதில்லை எதிரிகள் கூட சல்லா செல்லம் அவர்களை சாதிப்பில் நீங்கள் உண்மையாளர் நன்னம்பிக்கையாளர் என்று சொன்னார் அவருடைய வாழ்வை பார்த்தவர்கள் நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன் யோசிக்க வேண்டாமா என்று தன் வாழ்வை உட்படுத்தியவர்கள் வாழ்க்கையிலே வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது ஒரு நாள் அபூஜகிலும் இஸ்லாமிய எதிரிகளிலே மிகப்பெரிய எதிரி அபூஜகிலும் அகனஸ் என்று வருவர் அவர் ரெண்டு பேரும் எதிரி தான் பின்னால் அந்த வாங்க ஆகி விட்டார்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் இரவிலே ஒரு சந்திக்கிறாங்க ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப அந்த நேரத்துல இந்த அகனஸ் கேட்கிறார் முகமதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும் நமக்கு பிடிக்காதவர் இருக்கட்டும் நான் அவங்கள பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கிறேன் ரெண்டு பேரும் கடும் எதிரிகள் சந்தித்து பேசுகிறார்கள் மனந்திறந்து சொல்லுங்க என்ன லாயரா நம்மளை யாரும் பார்க்கல நம்மளை சுத்தி யாரு இந்த விஷயத்தை கேட்கவும் இல்லா இஸ்மான் நம்மளை யாரும் பார்க்கவும் இல்லை நம்ம பேசிக்கிற விஷயத்தை கேட்கறதுக்கும் ஆட்கள் இல்லை அப்படி ஒரு இடத்துல இருக்கிறோம் நீங்க என்ன சொல்றீங்க அவங்களை பற்றி உடனே அந்த நேரத்தில் அபுஜக சொன்னான் அந்த நேரத்திலே முகமது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை ஒரு பொய் கூட சொன்னதில்லை தான் அப்படி வாழ்ந்தால் என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது சில காரியங்கள் வரம்பு மீறி பாவங்கள் நடந்தாலும் கூட வட்டியே பார்க்காத சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சொட்டு மதுவை கூட வாயிலை வைத்து பார்க்காத ஒரு சமுதாயம் உருவாக்கினார்களே சாதாரணமானதான் அதன் வாசனையை கூட நுகர்ந்து பார்க்காத அதையை வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் உருவாக்கி காண்பித்து காலங்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் காலங்கள் கடந்தும் கூட இன்றும் அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் என்று சொன்னால் சாதாரணமான விஷயமா உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது வரலாற்றை உலகம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது உலகத்தை நிலைநிறுத்திய நிறுத்திய நூறு மனிதர்கள் என்று தி ஹண்ட்ரட் நூல் பழைய செய்திதான் நூறு பேர் முதன்மையானவராக சல்லா அவர் முன்னிறுத்துகிறார் வைக்கேலாத் இரண்டாவது யாருன்னு ஐசக் நியூட்டனை சொல்கிறார் ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நவீன சாதனங்கள் என்று என்னென்ன உண்டோ எல்லா நவீன சாதனங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவர் காரணமாக இருந்தார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நியூட்டன் காரணமாக இருந்தார் எனவே உலகத்திலே மிகப்பெரிய பிரயோஜனத்தை மக்களிடத்தில் தாக்கத்தை உண்டாக்கியவர் என்று அவர் இரண்டாவது சொல்கிறார் பண்பாட்டிலும் வாழ்க்கையின் நெறியிலும் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு இரையற்ற உள்ள வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு பேணுதலான அறமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கியதிலே இவரை விட அவர்கள் சிறந்திருக்கிறார் என்று செல்லாசல் புறப்படுத்துகிறார் உலகத்தினுடைய ஆய்வாளர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் திகைப்போடு பார்க்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் என்று தான் மாத்திரம் பயிர் சொன்னது என்று இல்லை சுகை மரவிகள் பகவான் குரு மக்காவிலிருந்து இதர செய்யும் மதியநாள் செல்கிறார்கள் மக்காவாசிகள் புடிச்சுக்கிட்டாங்க எங்க ஊர்ல வந்து இங்க சம்பாதிச்சு சொத்து சேர்த்து எல்லாத்தையும் வந்து வந்து இங்க நீங்க சொத்து சம்பாதி சேர்த்து அதை வச்சிருப்பீங்க நீங்க அதுக்கு இஷ்டப்பட்டு எடுத்து எடுத்துட்டு போவீங்க உங்களை எப்படி விட முடியும் அதனால நீங்க இங்கிருந்து போகணுமானா நீங்க சம்பாதிச்ச அந்த சொத்துக்கள் எங்க இருக்குது அதை பூரா சொல்லிட்டுதான் போகணும்னா சொன்னாங்க எல்லாத்தையும் கொள்கை தந்தார் எல்லாத்தையும் இடத்தையும் தந்து விடுகிறேன் என்னை விட்டு விடுங்கள் நான் ஹெஜ்ரஸ் அங்க சொல்கிறேன் சொன்னாங்க ரபியா சுகை சுகைவு லாபமான ஒரு வியாபாரத்தை செய்துட்டாங்க சொன்னாங்களாம் இந்த மரத்தடியில இடத்துல என்னுடைய புதையில் புதிச்சு வச்சிருக்கிறேன் இடத்துல என்னுடைய புதையில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க கேட்ட ஒரு ஆள் அந்த மரத்தடியில போய் தோன்றாரு இன்னொரு ஆள் சொன்னா நான் தப்பிச்சு போறதுக்கு என்னத்தியாவின் சொல்லிட்டு போறாரு நீங்க என்ன மரத்தோடி உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு கேட்டார் அவர் தப்பிச்சு போறதுக்கு அந்த மரம் இந்த மரம் அந்த தெற்கு புறத்தில் உள்ள அந்த மரம் வலது புறத்தில் உள்ள இந்த இடம் சொல்லிட்டு போறாரு நீங்க என்ன அந்த இடத்தை தோண்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டான் அந்த நேரத்தில் இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்தவர்கள் மாற்று கருத்து உள்ளவர்கள் முகமது சல்லா சலவர்களையுமோ சஹாபிகளையோ ஏற்றுக்கொள்ளாத அவர் திரும்ப சொன்னார் முகமது சல்லாசன் நீ சத்தியம் மட்டும் சொல்கிறேன் முகமது சல்லாசனுடைய தோழர்கள் என்று பொய் சொன்னதில்லை சொன்னார் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் உலகத்தை மாற்றியவர்கள் எப்படி இருந்த உலகம் அதையும் யோசித்து பார்த்தான் எப்படி இருந்த ஒரு உலகம் இந்த உலகத்திலேயே ஐயா ஜாஹிலியாவினுடைய மொத்த அறியாமையில் உருவகமாக இருந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்களை மாற்றிய மாமனிதரான நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர்னா சல்லா செல்லம் அவர்களை பற்றி நாம் என்ன தெரிந்திருக்கிறோம் பெருமக்கள் வரலாறுகளை படிக்க வேண்டும் நாம் ஓவியங்கள் உருடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும் உருடைய வரலாறுகளை படிக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான வரலாறு உலகத்தில் எந்த மனிதருக்கும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான தெளிவான வரலாறு உலகத்தில் யாருக்கும் பிறந்த தேதி வேணுமா சல்லாசலம் பிறந்த தேதி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு ஏப்ரல் இருபதாம் நாள் ரபியில் பன்னெண்டு திங்கட்கிழமை அதிகாலையில் இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்தார் பிறந்த இடம் இன்றும் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது பிறந்த இடம் வருடங்கள் கடிந்து விட்டது இன்றும் அவர்கள் பிறந்த இடத்தை அறவிகள் நூலகமாக அடையாளம் காட்டி வைத்திருக்கிறார் பிறந்த இடம் இருக்கிறது பிரசவம் பார்த்த நரிசி ஆறு சல்லா செலம் அவர்களுக்கு முதன் முதலாக இந்த உலகத்திலே அந்த பேர் வழி வந்த நேரத்தில் அவர்களை கையேந்தி தாங்கி பிடித்த அந்த பாக்கியம் யார் சபா என்ற ஒரு பெண்மணி சரத் அப்துல் ரஹ்மானுடைய தாயார் அப்துல் ரஹ்மானுடைய தாயார் சஃபா என்ற பெண்மணிதான் அந்த பேருடையை முதன் முதலாக தன்னுடைய கையிலே தாங்கி பிடித்தார்கள் பெயர் வைத்தவர்கள் ஆட்டனார் அப்துல் உத்தனை பெயர் வைக்கிறார் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெயரை முகமது என்ற ஒரு திருநாமத்தை புகழப்பட்டவர் புகழப்படுபவர் என்று புகழ என்ற அற்புதமான ஒரு பெயரை இந்த உலகத்தில் உழைக்கிறார் சுமையானவர்களே சல்லா செலமுக்கு பால் கொடுத்தவர்கள் வரலாறு சொல்கிறது எட்டு பேர் எட்டு தாய்மார்கள் சல்லா செலமுக்கு பால் புகட்டி இருக்கிறார்கள் அந்த எட்டு பேர் பிரபலமானவர்கள் என்று அதற்கு சுவை அம்மாவர்களையும் ஹரி மற்றும் சதிய உலகம் அறிந்திருக்கிறது அது மாத்திரமல்ல செல்லந்தானி செல்லவர்களுக்கு பால் புகட்டிய அந்த புகட்டியிடத்திலே யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு பதிந்திருக்கிறது அவர்களிடத்தில் யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு தெளிவாக சொல்லிக் காண்பிக்கிறார் சல்லா செல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் சுகானந்தா இப்படி ஒரு வரலாறை உலகத்தில் எந்த மனிதனுடைய வரலாற்றில் பார்க்க முடியுமா எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் குறிப்பா அவருடைய பற்கள் தெரிய கொஞ்சம் சத்தமிட்டு சல்லாசலம் எத்தனை கட்டத்தில் சிரிச்சிருக்கிறார்கள் இந்த நூல் எங்கடையும் இருக்கிறது சல்லாசலனுடைய சிரித்த தருணங்கள் என்று ஒரு தொகுப்பு அது எப்பொழுதெல்லாம் அழுதார்கள் சல்லாசலனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மடி தவழ்ந்த குழந்தைகள் எத்தனை பேர் சல்லாசல தங்களுடைய மடியிலே ஐம்பத்தி ஓரு குழந்தைகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள் அவருடைய மடியிலே தவழ்ந்த குழந்தைகள் வரலாற்றில் ஐம்பத்தி ஓரு குழந்தைகள் என்று அந்த குழந்தைகளிலேயும் மடியிலே வாங்கி வைத்திருக்கிற நேரத்திலே சிறுநீர் கழித்த குழந்தைகளே பேர் வரலாற்றில் இருக்கிறது மடியில் வாங்கி வைத்த நேரத்தில் அல்லாஹுடைய சூழ்நிலை மடியில் இருந்தே சிறுநீர் கழித்த குழந்தைகள் என்று வரலாற்று பயந்து வைத்திருக்கிறது திறமையானவர்களே பயன்படுத்திய ஆடைகள் என்ன வாகனங்கள் என்ன எல்லாவற்றையும் சின்ன பிள்ளைகளோடு சல்லாசனுடைய தொடர்பில் என்னென்ன தொடர்பில் எல்லாம் இருந்தார் சல்லாசனுடைய கண்ணியத்தை தெரிந்த ஒரு ஐந்து வயது பையன் ஐந்து வயதுதான் ஆனா சல்லாசனுடைய கண்ணியத்தை புரிந்திருந்தார்கள் சல்லாசுலாம் வாய் நிறைய தண்ணீரை கொப்பளித்துக் கொண்டு அவங்க மேனில் அப்படி பீச்சு அடிச்சாங்க சுனத்தின் யாருமாதே அடிச்சிடாதீங்க சல்லாசுலம் அவர்கள் தங்களுடைய நிறைய தண்ணீரை வைத்துக் கொண்டு அதை கொப்பளித்த நிலையிலே அவங்க மேல செல்லாத பயிற்சி அடிச்சாங்க அவர்களை பற்றிய ஹதீசின் செய்திகளை சொல்லும் பொழுதெல்லாம் பெருமக்கள் இந்த வார்த்தையை சொல்லாமல் விட்டதில்லை ரபி என்று சொல்லிவிட்டு மஜன் நபி செல்லம் முகத்துக்கு நேராக சல்லா செல்லம் தங்களுடைய வாய் நீரை கொப்பளித்தார்களே அப்படிப்பட்ட ரபி தண்ணி வந்த உடனே அப்படியே தன்னுடைய மேல் இடம்புற தடவிட்டாங்க தடவி கொண்டார் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வரலாறை யார் யார் அவருடைய விஷயத்தில் தொடர்புள்ளவர்கள் எல்லா விஷயத்தையும் இன்னும் சொல்ல போனால் சல்லாசனுடைய அங்கு அடையாளங்கள் உடைய முகம் எப்படி இருந்தது பார் கண் எப்படி இருந்தது எப்படிப்பட்ட அங்க அடையாளம் அதை பற்றிய தனி தொகுப்பே ஒரு கரையே இருக்கிறது சமாயிலே முகம்மதியா என்று முகம்மது சல்லாசனுடைய அங்க அடையாளங்களையும் குண நலன்களையும் ஒரு நூல் இருக்கிறது எத்தனை பாடங்கள் போட்டு சல்லாசரை உபயோகித்த செருப்பாகட்டும் அவர்கள் உபயோகித்த ஆடை ஆகட்டும் பார்வை எப்படி இருக்கும் நடை எப்படி இருக்கும் அவருடைய சின்ன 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 விஷயங்களை கூட இந்த உலகம் பதிந்திருக்க வரலாற்றின் நாயக அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல அதனால இவருடைய வரலாறுகளை நாம் உலகம் பார்த்து வியந்து போய் உலகம் பார்த்து வியந்து போய் நிற்கக்கூடிய வரணார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாளங்கோட்டையில் நடந்த ஒரு கூட்டம் பல மத தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் அங்கே ஒரு பாதர் அவர் ஒரு பேசினார் நான் வரலாற்றை படித்து பார்த்தேன் மனம் விட்டு சொல்கிறேன் இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஒரு மனிதரை உலகம் கண்டதில்லை இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சொன்னார் அவர்களை பத்தி ஒரு போட்டோ கூட இல்லை ஆனா இன்னைக்கு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இயேசுவின் பெயரால் புத்தரின் பெயரால் திருவள்ளுவரின் பெயரால் ஒரு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த உருவகங்களுக்கு சொந்தக்காரர்கள் உயிரோடு எரிச்சு வந்து பார்த்தா கூட என்னை நாயில பாட்டுவாங்க இது நாயில் சொல்லிடுவாங்க ஆனால் அவருடைய உருவகம் கூட இந்த உலகத்திலே இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் சொல்லப்படாத உருவகப்படுத்தப்படாத ஒரு நிலையில் இவ்வளவு மாண்பானவர்களாகும் உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களா உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களால் ஒவ்வொரு நாளும் பாங்கின் வழியாக கோடிக்கணக்கான அவருடைய திருநாமம் செல்லப்பட்டுக் கொண்டே ஒவ்வொரு நாளும் உலகம் எல்லாம் இருக்கமெல்லாம் வாழ்க்கையிலே அற்புதமான வரலாறுகள் அற்புதமான செய்திகள் அதாவது சல்லா செல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த கட்டத்திலெல்லாம் பிற மொழி வாசகங்களை பயன்படுத்தினார்கள் அப்படி ஒரு தொகுப்பு இருக்குது அரபி ஆனா அவருடைய வாழ்க்கையிலே அந்நிய மொழிகளை வேறு மொழிகளை அந்த மொழி சார்ந்தவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களிடத்தில் அவர்களுடைய மொழியை எந்தெந்த பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கிறார் என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கிறார் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பயன்படுத்திய அந்நிய மொழிகள் என்னென்ன வார்த்தைகள் சொல்லா சிறப்பு ஒரு அழகான துண்டு ஒண்ணு ஒண்ணு போத்தன அழகான துண்டு போத்திய உடனே சல்லா சிலம் ஐயன் உம்புல் காலி சல்லா சிலம் அவர்கள் அங்கே கேட்கிறார்கள் ஐநூ உம்முல் காலி இந்த பிள்ளை கூட்டம் சொன்னாங்க வந்த உடனே இந்த துண்டு எடுத்து அந்த பிள்ளைக்கு போத்தினாங்க இந்த துண்டு எடுத்து அழகானு அந்த துண்டு எடுத்து போத்தினாங்க போத்துனா அந்த புள்ளைக்கு அந்த துண்டு ரொம்ப அழகா இருந்துச்சு சல்லா செல்லையில் பட்ட தொண்டு இந்த படுது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது எத்தியோபியாவை சார்ந்த நாட்டை எத்தியோபியாவினுடைய பிள்ளை எத்தியோப்பிய மொழியில அழகானது என்று சொல்வதற்கு சலாம் சலாம் சொல்லுவாங்களாம் சல்லா செல்ல சொன்னாங்க சலாம் சலா என்ன அருமையாக இருக்கிறது என்ன அருமையாக இருக்கிறது என்று சல்லா செல்லாம் அந்த மொழியை உபயோகித்தார் அவர்கள் அந்நிய மொழிகளை எந்த கட்டத்தில் எப்பொழுது உபயோகித்திருக்கிறார்கள் என்று ஒரு தொகுப்பு ஒரு அதிசயமான வரலாறு இப்படிப்பட்ட துல்லியமான ஒரு வரலாறை உலகம் யாருடைய விஷயத்திலும் கண்டதில்லை யாருடைய விஷயத்திலே எனவே அவங்களுடைய வரலாறுகளை நம்ம படிக்க சல்லா செல்லம் யார் அவர்களை பத்தி ஏதாவது நம்மள்கிட்ட கேட்டால் பத்து நிமிஷம் சொல்றதுக்கு நம்மள்கிட்ட என்ன இருக்கு அவர்களை பத்தி ஏதாவது ஒரு ஆட்சேபனைகளை கேட்டால் அதற்கு விளக்கம் செல்வதற்கு நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது நம்முடைய தலைவர் அல்லவா அவர்கள் நமக்கு வழிகாட்டி அல்லவா அல்லாஹால் அவர்களின் உண்மத்தாக நம்மை ஆக்கி வைத்திருப்பதற்கு நாம் எவ்வளவு பெருமைப்பட வேண்டும் அதனாலே புனிதமான ரபீர் லவல் மாதம் வருகின்ற இந்த காலகட்டத்திலாவது எல்லா காட்டகட்டத்திலும் தெரிஞ்சிருக்க இருந்தாலும் கூட அவர்களை வரலாறை குறைந்த விலையில் அவருடைய வரலாற்று நூல்கள் கிடைக்கிறது பத்து பதினைஞ்சு ரூபாயில எல்லாம் நூல்கள் கிடைக்கிறது எனவே அவருடைய வரலாறுகளை படிக்கக்கூடிய ஒரு நிலையிலும் அதை தெரியக்கூடிய நிலையிலும் நம்மை ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் மீது நமக்கு கடமையான மகப்பத்தை அவர்கள் மீது நமக்கு கடமையாக்கப்பட்ட அவர்கள் மீது உள்ள மகப்பத்தை அவர்களுக்கு கட்டுப்படுவதை அவர்களை பற்றி உண்டான கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பதற்கு அது காரணமாக இருக்கும் சுகானுவா நமது நாயகத்தின் அந்தஸ்தை உடைய புகழை எல்லாம் மென்மேல் உயர்வாக்கி அறந்து வருவானா அவர்களுடைய அன்பையும் பெரியத்தையும் பெற்ற நல் உப்பத்துமார்களில் எல்லாரும் கபோல் செய்திருந்தாரா நாளை தியாமத்தில் அவர்களோடு அவர்களுடைய யுவாள் ஹந்த் என்ற கொடியின் நிழலில் ஒதுங்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்ற பாக்கியவான்களே அல்லாஹ் எல்லோரையும் கபூல் செய்திருப்பாராக ஆமீன் ஆமீன்